ரத்தத்தை நிலைக்காலில் பூச சொன்னாங்க. சங்காரத்தை என்ன செய்வானா? கடந்து ரத்தம் பூசப்பட்டிருக்கிற வீட்டுக்குள்ள வாதை வர முடியாது. கையை தட்டி நல்லா கத்திரமாயப்படுத்துங்க பார்க்கலாம். நல்லா தான் கையை தட்டுங்களேன். வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள யார் இருக்கிறாங்கிறது முக்கியம் கிடையாது. வீட்டுக்கு நிலையில ரத்தம் இருக்குதாங்கிறது முக்கியம். நீங்கள் யாருங்கிறது பெருசு இல்லை, யார் ஆராதிக்கிறீங்கிறது ரொம்ப முக்கியம். ஆமீன் சொல்லுங்களேன். நிலைக்கால ரத்தம் பூசப்பட்டிருக்குதா? அன்னைக்கு வெளியில் ரத்தம் பூசப்பட்டது. என்னை இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் நீங்கள் கழுவப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். கையை தட்டி நல்லா கர்த்தரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ரத்தம் தான் உங்கள் பாதுகாப்பு. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுங்கிறது இல்லை, அவர் ரத்தம் உங்களுக்கு மீட்பை கொடுத்தது, பாதுகாப்பை கொடுக்கிறது. உங்களுக்காக எல்லாம் வேண்டிய விலைக்கிரயத்தையும் ரத்தத்தின் மூலமாக செலுத்தி இருக்கிறாரு. எல்லா ஜெயமும் ரத்தத்திற்குள் இருக்கிறது. ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். சொல்லுமா? ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாடம் வெற்றி உண்டு. ஆவி உண்டு, ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாடம் வெற்றி உண்டு.